Hi friends, welcome to Rajini Arumugam. எங்கே திரும்பினாலும் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படம் சம்மந்தமான டாக்கு தான் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலு தான். இன்னும் இருபது நாள் தான் இருக்குது. படத்தோட ப்ரமோஷன் வேலையெல்லாம் பயங்கரமாக தயாரிப்பு தரப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சினிமா பேட்டியில் வந்து கூலி பற்றின நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி இரநூறு கோடி பிஸ்னஸை தாண்டும் கூலி, ரஜினி லோகேஷ் கூட்டணியில் உருவாகும் கூலி படம் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது. படம் வெளிவருவதற்கு முன்பே ஓடிடி உரிமை மட்டும் எழுபது கோடிக்கு விற்பனையாயிருக்கு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கோடி வரைக்கும் பிஸ்னஸ் இலக்காக வைத்துள்ளனர். nagarjuna, Upendra, amirkhan உள்ளிட்டோரும் இணைவதால் உலகம் முழுவதும் இருபதாயிரம் ஸ்கிரீன்களில் வெளியாகும் இப்படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் செய்யும் என எதிர்பார்ப்பு உயர்ந்துள்ளது அந்த அப்படின்னு அந்த ஆர்டிக்கலில் வந்து போட்டிருக்காங்க. தலைவர் படம்னாலே எதிர்பார்ப்பு எகிரத்தானே வைக்கும். ஒவ்வொரு படத்துக்கும் வந்து சாதனையை வந்து எகிர வைக்கும். ஒவ்வொரு படத்துக்கும் வந்து சாதனையை வந்து தலைவர் தான் தொடங்கி வைக்கிறாரு. தமிழ் சினிமாவை தமிழ்நாட்டை விட்டு உலகம் பூரா ரிலீஸ் ஆவதற்கு பாதை போட்டு கொடுத்தவர் superstarrajinikanth அவர்கள். முதல் இருபத்தஞ்சு கோடி, முதல் ஐம்பது கோடி, முதல் நூறு கோடி, முதல் இரநூறு கோடி, முதல் முந்நூறு கோடி, முதல் எழுநூறு கோடி, முதல் எண்ணூற்றம்பது கோடி, இப்படி அவர் செய்த சாதனைகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எதுலேயுமே வந்து முதல் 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 number one number one number one. So முதல் ஆ- ஆயிரம் கோடி கண்டிப்பாக வந்து அடிக்கும். அது தலைவர் மூலமே தொடங்கட்டும். ஆயிரம் கோடி அடிக்கட்டும், அரங்க மதுரட்டுமே, விசில்ல பறக்கட்டுமே, அந்த மாதிரி ஆயிரம் கோடி அடிக்கட்டுமே, தலைவர் மூலம் தொடங்கட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.